Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி நமக்கு ஜனவரி 2ம்னா கூட நேத்திக்கு பார்க்காதவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பார்க்குறவங்களுக்கு மீண்டும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஒரு வாரம் சொல்லலாம் இந்த புத்தாண்டை பற்றி. நான் நேற்றுக்கே உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த 2024க்கு வந்து இந்த இயர்க்குன்னு ஒரு கலர் உண்டு. இந்த வருடம் இந்த 2024க்கு வந்து ஒரு ஆரஞ்சிஷ் ரெட் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதான் இந்த வருடத்தினுடைய நிறம். ஸோ இந்த நேரத்தில் வந்து நமக்கு டாப் பிராண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நானும் என்ன பண்ணேன், இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் நம்மளும் ரெட்டில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்பெஷலாக I took and yellowish அந்த ரெட் கலர் வந்து இந்த இயர்க்கான கலர்னு. ஸோ ஒரு சின்ன டிப்பு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு முக்கியமான நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த கலர் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ மேஷராசி நேயர்கள் இந்த நாள் எப்படி இருக்கும்? அதுவும் சஷ்டி வேறு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டே. நான் வேறு மேஷராசி நேயர்கள் இந்த வருஷம் முருகனை வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி சஷ்டியாகவும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. Why don't you try இல்லையா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இந்த இயருடைய லக்கை இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். மேஷராசி நேயர்கள் இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அரளி மாலையை போட்டுட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த வருடத்தில் என்னென்ன நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வேண்டிக்கோங்க. இன்றைக்கி போய் ரொம்பவுமே நம்ம எடுக்கக்கூடிய வேலைகளில் அனைத்து விதமான வெற்றிகளையும் இன்று முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார். குறிப்பாக மேஷராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அண்ட் மேஷராசியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மேஷராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க பணியில் ஒரு பெரிய துறையில் இருக்கிறவங்க, இன்றைய நாளில் இந்த சஷ்டியில் முக்கியமாக நீங்கள் முருகனை சந்திப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே எடுத்த காரியத்தில் வெற்றி இருக்கும். அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இந்த ரிஷபராசி நேயர்கள் சில பேர்லாம் போன வருஷம் கடனெல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த வருஷம் எப்படி எனக்கு அடைக்கிறதுனே தெரியல, என்ன பண்ண போகிறேனே தெரியல அப்படின்னு ஒரு மனசு சோர்வெல்லாம் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாய் ஹோரை, இப்போ நீங்கள் ஈவினிங் எடுத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் ஹோரை நைட்டு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை சாயங்காலம். அந்த ஹோரையில் ஏதாவது நீங்கள் வாங்கின அமௌண்ட்டில் கொஞ்சம் கொண்டு போய் திருப்பி கொடுங்க. 10 ரூபா கூட நீங்கள் ஜிபே பண்ணுங்கள், தப்பே கிடையாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அதுவும் சஷ்டி திதியில் கடனை அடைத்தால் சீக்கிரம் உங்களுக்கு அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ரிஷபராசி நேயர்கள் இன்றைய நாளில் அதை நீங்கள் செய்யலாம். ரிஷபராசியில் வந்து இருக்கக்கூடிய இந்த வக்கீல் தொழில் செய்கிறவங்க, எனக்கு இன்றைக்கி எனக்கு வந்து இந்த வருடம் நல்லா என்னுடைய தொழில் அபிவிருத்தி ஆகணும். ஏன்னா ரொம்ப ஒரு போட்டி பொறாமை இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நான் இவ்வளோ நல்லா உழைக்கிறேன், எனக்கு ரெக்கக்னிஷனே இல்லை அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் மனசு வருத்தப்படுவீங்க. இந்த வருடம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய வக்கீல் தொழில், மார்க்கெட்டிங், கம்யூனிகேஷன் இதில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை இந்த சஷ்டி திதியில் குறிப்பாக நமக்கு நினைத்த காரியமெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, எந்த கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். இஷ்ட தெய்வ பிரார்த்தனை செய்யும் பொழுது எடுத்த காரியத்தில் வெற்றிகள் வரும். மிதுன ராசி நேயர்கள், இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ஸோ இந்த வருடம் வேறு எல்லாரும் ராசி பலனில் மிதுன ராசி ஆஹா ஓஹோன்னு வேறு சொல்லிட்டாங்க. மார்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா 80 90 எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வீட்டிலே உட்காந்து சும்மா உட்காந்து இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் இல்லையா? அதனால் நம்மளும் அதற்கான முயற்சியெல்லாம் எடுக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த வகையில் உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்துல இன்றைக்கி நமக்கு புதனும் சுக்கிரனும் இருக்குது. ஸோ புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வீசா அப்ளை பண்ணுறவங்க, ஏதாவது ஒரு விஷயம் நான் புதுசாக இன்றைக்கி தொடங்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இன்றைய நாளில் அதற்கான முயற்சி எடுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு நான் வந்து நகை சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் இன்று செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்காதீங்க. என்ன உங்கள் இன்றைக்கி நமக்கு கோச்சாரத்தில் 6ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால மகாலட்சுமி யோகம் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றலாம். அதே போல் இன்றைய நாளில் ஏதாவது உலோகம் வாங்கினாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கடகராசி அன்பர்கள், நமக்கு ஏற்கனவே இந்த சனி பகவான் வேறு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. புக்கை எடுத்தாலும் சரி, டிவியை பார்த்தாலும் சரி, YouTube ஐ பார்த்தாலும் சரி, அஷ்டம சனி கடகராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய பார்த்து பார்த்து நமக்குள்ளேயே ஒரு பயம் வந்துடும். நல்லா இருக்கிறவங்கள கூட இந்த மாதிரி போட்டு பயமுறுத்திடுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த சஷ்டி திதியில் நமக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலைகளில் நமக்கு ஒரு சில பாதுகாப்புகளை நம்ம செய்யலாம் இல்லையா? அதனால் சஷ்டி கவசம் படிங்க, முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு வந்து மயில் வாகனம் இருக்கும் தெரியுமா கோவிலில், அந்த மயிலுக்கு வந்து மாலை சாற்றி நீங்கள் உடனே அது காதுல எல்லாம் நம்ம போய் நந்தி மாதிரி சொல்லணும்லாம் இல்லை, மயிலுக்கு மட்டும் நீங்கள் ஒரு பூவில் இல்லை அதோடைய திருவடியில் வந்து ஒரு மாலையோ இல்லை ஒரு சின்ன பூவோ வச்சு முருகன்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணுங்க. மயில் வாகனனை இன்றைய நாளில் இந்த கடகராசி நேயர்கள் வணங்கும் பொழுது எப்படி வந்து முருகனுக்கு அந்த மயில் வாகனனுக்கு சேவல் கொடியாக இருந்து துஷ்டர்கள்ட்டிருந்து நம்மளை பாதுகாக்கிறார்களோ, இந்த அஷ்டம சனியிலிருந்து ஒரு பெரிய பாதுகாப்பு கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதனால் சஷ்டி கவசம் படிங்க. இன்றைய நாளில் அதை செய்யும் பொழுது நமக்கு பரிகாரங்கள் நன்றாக வேலை செய்யும்.
சிம்மராசி அன்பர்கள், சந்திரன் சிம்மராசியில் இருக்கக்கூடிய இந்த இன்றைய நாளில் நமக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சந்திரனினுடைய 7ஆம் பார்வையில் சனி பகவான் இருக்கிறார். அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கண்ட சனி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் இன்று செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் தன்வந்திரியை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தரை வந்து வணங்கலாம். முடிந்தால் இன்று அந்த கோவிலுக்கு சென்று தெய்வத்தை வணங்கி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். நேற்றுக்கு 1ஆம் தேதி நிறைய பேருக்கு ஆஃபீஸ் லீவாக இருந்திருக்கும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே ஆஃபீஸ் போவாங்க. ஸோ இந்த சிம்மராசி நேயர்களாம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஆஃபீஸ் போனீங்கன்னா நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கோங்க, நான் என் வாயை கொஞ்சம் அடக்கிக்கணும், நான் ரொம்ப யார்கிட்டையும் அதிகமாக எதுவும் பேச வேண்டாம், இந்த வருஷம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டோ சஜஷனை நீங்களே சொல்லிக்கிட்டால் நல்லது. கன்னிராசி நேயர்கள், கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசியில் இருக்கிறது அப்பப்போ நமக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கும். நம்மளே நம்ம கேட்டுப்போம், நம்ம நல்லவரா கெட்டவரா அப்படின்ட்டுன்னு. அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறோம், எப்படி இருக்குமோ தெரியலன்னு கொஞ்சம் அந்த டல்னஸ் வந்து நமக்கு இந்த கேது பகவானால் இருக்கும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் இன்று கன்னிராசி நேயர்கள் துர்கைக்கு ராகு காலத்தில் தீபம் போடுங்க. நல்ல ஒரு தைரியம் நமக்கு வரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சின்ன சின்ன விஷயத்துலேயும் நமக்கு ஒரு நல்லதை கண்ணில் காமிக்கிற மாதிரி காமிச்சு ஒரு கட் பண்ணி விட்ருவாரு. ஸோ இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட் டே போகிறதுனால துர்கையை வணங்கி விட்டு போனால் இன்றைக்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் நிச்சயமாக ஜெயம் உண்டு. புதிய மனிதர்களை எல்லாம் இன்றைக்கி சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு ஆரம்பம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே இல்லை. ஸோ ஹையர் ஆஃபீஷியல்ஸை போய் பார்த்து விஷ்லாம் பண்ணணும். கன்னிராசி நேயர்கள் அப்படி நீங்கள் ஒரு முக்கியமான உங்கள் ஹையர் ஆஃபீஷியல்ஸ் பாஸ்லாம் பார்த்து பேசுனா இன்றைக்கி ஆஃப்டர் ராகு காலம் அதை வச்சுக்கோங்க. காலை வேளையில் அதை வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்கு தன லாபம் இருக்கும். ஃபஸ்ட்டு டேயே பாரு அடித்தாங்க பாரு ஜாக்பாட்டுங்கிற மாதிரி அந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நீங்கள் எதிரே பார்க்காத பண வரவு வரும்பொழுது மனசில் ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு திடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா மனசில், அந்த மாதிரி துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். நமக்கே ஒரு புதிய ஒரு உற்சாகம், ஒரு தெம்பு, ஒரு தைரியம் எல்லாம் வரும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியான இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி துர்க்கையை வணங்கினால் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். அடுத்தது விருச்சிக ராசி நேயர்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் நல்ல ஒரு மன அமைதி, நிம்மதி எல்லாத்தையுமே கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன மன போராட்டங்கள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். 2ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால நம்ம வார்த்தைகளே நமக்கு சத்ருவாக அமைந்துவிடும். ஸோ மற்றவங்கள்ட்ட நம்ம பேசும் பொழுது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று உங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக நமக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இன்று வசூல் செய்யலாம். இன்று வந்தும் சேரும். சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்குவது சிறப்பு. மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இன்றைய நாளில் நீங்கள் சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். மேலும் திருமண யோகங்கள் கைகூடுவதற்கு இன்று முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்களும் இன்று ஒரு சிலருக்கு வெற்றியை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பல வகையான சின்ன சின்ன தொந்தரவுகள் மற்றவர்களிடத்தில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வந்தாலும் கூட இன்று உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்ப்புகள் இல்லாத நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இருக்கும். சனி பகவானின் ஆதிக்கம் ராசியிலேயே இருப்பதனால் சற்று சோம்பேறித்தனம் இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இன்றைய நாளில் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சனி பகவானின் சஞ்சாரத்தினால் வேலை விஷயத்தில் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த குழப்பங்கள் தீர்க்க நண்பர்களின் உதவி மனசுக்கு சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு தன லாபம் உண்டு. குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நமக்கு மன வருத்தங்கள் இல்லாத ஒரு நாளாக இன்றைய நாள் அமைத்து கொடுப்பார். திருமண யோகங்கள், பேச்சுவார்த்தைகள் இன்று மாலை நேரத்தில் செய்யலாம். சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்கி மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க எண்ணற்ற ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் அமையும். மீனராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் மற்றும் குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களும் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
புத்தாண்டை வைத்து பலன்கள் கணித்து சொல்வது சரியான முறையா?
பொதுவாகவே ஜனவரி 1ஆம் தேதிக்குன்னு பலன்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா புத்தாண்டு அன்னைக்கு சூரியனும் மாறாது, சந்திரன் வேணால் நமக்கு மாறுமே தவிர சூரியனின் மாற்றம் நமக்கு தமிழ் மாத கணக்கை வைத்து தான். ஸோ புத்தாண்டு பலன்கள் எப்படி கணிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன பலன் எல்லாமே இப்போ சமீபத்தில் நடந்த இந்த சனியின் மாற்றம், அப்புறம் வரக்கூடிய ஆண்டு இந்த குரோதி ஆண்டுன்னு வருது இல்லையா, சித்திரை வருட பிறப்பு. இந்த வருஷத்தில் வந்து கிரக பெயர்ச்சிகள் வந்து குரு பகவான் மட்டும்தான் மாறுறார். ஸோ அந்த குரு பகவானினுடைய மாற்றம் குரோதி ஆண்டு எப்படி இருக்கும், அதில் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் தான் ஆண்டினுடைய மற்ற பலன்கள் வந்து நடைபெறும். இப்போ வரக்கூடிய மகர சங்கராந்தி மற்றும் சூரியனினுடைய மாற்றத்தை வைத்து தான் 2024 எப்படி இருக்கும்னு 12 ராசிகளுக்கும் நாம் ஒரு அட்வைஸ் மாதிரி ஜென்ரலாகவே சொல்கிறோம். ஜனவரி 1க்கு எந்த விதமான மாற்றங்களும் கிரகங்களில் கிடையவே கிடையாது. அதனால் எல்லாரும் இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு இங்கிலீஷ் கேலண்டரில் கால் எடுத்து வைக்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மகரத்தில் வரச்சே மகர சங்கராந்தி பலன் வரும். சூரியன் வந்து மேஷத்தில் போகிறச்சே சித்திரை மாத பலன் வரும். சூரியன் ஆடி மாதம் வரச்சே தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் வரும். இது மாதிரி சூரியன் எவ்ரி 4 months இந்த எவ்ரி குவார்ட்டர் அதில் சூரியனினுடைய பிரவேசம் வரும்பொழுது பலன்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ அதை வைத்து தான் நம்ம இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நேயர்களுக்கு சொன்னோம். மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.